வெளிய போயிருக்காரு உங்களுக்கு என்னாச்சுக்கா முகத்து ஏதோ பறிக்கொடுத்த மாதிரி என்னமோ உடம்பே சரியில்லமா நம்ம கொஞ்சம் படுக்கட்டுமா இப்ப எல்லாம் இந்த பக்கம் வரதே இல்லப்பெல்லாம் இருக்கு ஒன்னும் வரக்கூடாதுன்னு இல்லம்மா அங்க எங்க பொண்ணு பாக்குறதுக்கே நேரம் கிடைக்க மாட்டேங்குது எனக்கு அது சரி உட்காருங்க ஆஹ் இருக்கேன் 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 உண்மையை சொல்லட்டுமா தேவிகா எனக்கு இந்த புரோக்கர் வேலை கொஞ்சம் கூட பிடிக்கல அதேன்னு மாமா அப்படி சொல்றீங்க மேட்ச் வார் ஈச் அதர்னு சொல்வாங்க அது மாதிரி தான் இப்ப மனமக்கள் செலக்சனோ டாக்டருக்கு டாக்டர் தான் வேணுமா வக்கீலுக்கு வக்கீல் தான் வேணுமா அது சரின்னு அங்கங்க லோனு அலைஞ்சு ஒரு மாப்பிள்ளைக்கு பொண்ணை செட் பண்ணி கல்யாண ஏற்பாடு பண்ணா கடைசியில நம்ம கமிஷன்ல தான் கை வைக்கிறாங்க இப்படி ஏமாத்துனா எப்படிமா அப்போ முத்து எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு சொல்லுங்க ஆமாமா நாம கூட நடந்து வரவனையே நாம நம்ப முடியாத காலம் இது அப்ப மகாபலி கிட்ட வாமனம் கேட்ட மாதிரி இப்ப மூணாவது அடி நம்ம தலையிலே கை வைக்கிறாங்க ஐயோ முத்துமாமா கிட்ட பேசிட்டு இருந்தா நேர போறதே தெரியல அம்பிகா முத்துமாமா காபி கூட நான் வரேன் அது சரி நான் வந்த விஷயத்த சொல்லலையா என்ன விஷயம் சொன்னா என் மேல கூடாது உங்க சொந்தக்காரங்கிற பாசத்துல நான் வற்புறுத்தினேம்மா அந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை வீட்டுல மறுபடியும் கேட்டாங்க உன் அபிப்பிராயம் என்னன்னு சொன்னீங்கன்னா என்ன முத்துமாமா

அது சரி எப்படி உங்களுக்கு என்ன சிம்பதி வந்தது என்ன வேணாலும் சொல்லிக்க ஓ விஷயத்துல நான் தப்பு பண்ணிட்டேன்னு தான் நினைக்கிறேன் அந்த ஒரு நினைப்பு தான் என்ன இப்ப முன்னாடி வர வச்சது என்னாலதான் நீ கிளாஸ்க்கு வராம இருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு இப்பவாவது என் கையில அடிச்சு சத்தியம் பண்ணு என்ன மன்னிச்சுட்டேன்னு அந்த வரட்டிங் ரொம்ப முக்கியமான விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுக்காக வந்த ஒரு மாசம் ஹாங்காங் போறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணணும் நான் இல்லாதப்போ மேனேஜர் பொறுப்ப நினைக்கிறேன் உனக்கு இது நியூஸா இருக்குன்னு எனக்கு தெரியும் ஆனா நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன் அப்புறம் கஸ்டமர்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நான் சொல்ல வேண்டியது அப்போ இருந்து உன் டியூட்டி என்னோட கேபின்ல தான் யூ ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ சார் வரேன்